பொன்னுக்கு தன்னோட தகுதியை பத்தி தரக்கணும் சமமான சமையான ஒரு பம்மாண தானம் இன்னொரு மனுஷி biliary தேதிக்கு தனக்கு வந்து சமமான தானமும் சமமான வந்தனமும் பொன்னுக்கு biliary சிகிச்சை பண்ணுது வடத்துக்கு பில் நினைக்கு இன்னொரு தானம் ஐடியா குறவத்தை குனிகோட டிக்கை மாத்தறதுக்கு வந்து நடக்க வேண்டியது মুক্তি প্রবাহ মুহূর্তে মুহূর্তে পড়তে ப நண்பனே கேடிகலாம் ஆ கரியது நண்பனுக்கு மாரேக்கு மாரே கேடிகலாம் 何だろう